ஹாய் ஹலோ வணக்கம். குயிக்காக ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் french Fries பார்க்கலாமா? வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள மென்மையாகவும் இருக்கிற மாதிரி. அதுக்கு ஒரு சீக்ரெட் டிப் வச்சுருக்கேன். வீடியோட கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வேகிறதுக்கு அது கூட தேவையான அளவு கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆஃப் பாயில் உருளைக்கிழங்கு வெந்த உடனே அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே அதை ஒரு கிளாத் வச்சு இது மாதிரி பொறுமையாக நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ தொடச்சி எடுத்துகிட்டு இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடான உடனே டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஆறின அந்த உருளைக்கிழங்கை எடுத்து ஒன்று ஒன்றா இப்போ சேர்த்து பொறுமையாக முதல் தடவை பொரித்து எடுத்துக்கலாம். முதல் தடவை பொரித்து எடுத்ததை ஒரு பவுலுக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் ஆறின உடனே டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு செகண்ட் டைம் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சிட்டிகை மிளகாத்தூள், அது கூட பீஸா சீசனிங் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சும்மா பக்காவாக இருக்கும். இப்போது அந்த சீக்ரெட் மெத்தட் என்னென்னா, உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி 30 மினிட்ஸ் ஐஸ் வாட்டரில் சோக் பண்ணி எடுத்துக்கோங்க. கொடுத்து பாருங்கள், சும்மா கிறிஸ்பியாக இருக்கும்.